I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, 91 புல்வாட்டு Strasbourg, Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் தங்களுடைய பங்களிப்பை வழங்கி வருகின்றமைக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இணைந்து வருகின்றீர்கள். இன்னும் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களது மக்கள் செல்வாக்கு அதிகரித்துள்ளது. பிரான்சில் அரசியல் ரீதியாக பல சோதனைகளை சந்தித்து மக்கள் செல்வாக்கில் தொடர்ச்சியான வீழ்ச்சியை மேக்ரோ சந்தித்து வந்தார். தற்பொழுது சர்வதேச விவகாரங்களில் மேற்கொண்டு வரும் செயல்பாடுகள் மூலமாக பிரான்சில் அவரது மக்கள் செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது.
2017ஆம் ஆண்டில் இருந்து மேக்ரோனின் மக்கள் செல்வாக்கு படிப்படியாக குறைவடைந்து வந்தது. இவர் சர்வதேச விடயங்களில் தற்பொழுது கவனம் செலுத்த ஆரம்பித்ததன் மூலம் சரிந்திருந்த மக்கள் செல்வாக்கு இப்பொழுது அதிகரிக்கின்றது. கடந்த பிப்ரவரி மாதத்தோடு ஒப்பிடும் பொழுது மேக்ரோனது மக்கள் செல்வாக்கு 5 புள்ளிகளால் அதிகரித்திருக்கின்றது. பிப்ரவரி மாதத்தில் 22 புள்ளிகளாக இருந்தது தற்பொழுது 27 புள்ளிகளாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக உக்ரைனுக்கு ஆதரவாக மேக்ரோன் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். இதன் காரணமாகவும் அவரது மக்கள் செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது. இதேவேளை பிரதமர் பிரான்சுவா பைரோவின் மக்கள் செல்வாக்கு 2 புள்ளிகள் வீழ்ச்சியடைந்துள்ளது. 27 புள்ளிகளில் இருந்து 25 புள்ளிகளாக அவரது மக்கள் செல்வாக்கு குறைவடைந்திருக்கின்றது. இந்த கருத்து கணிப்பை லா ட்ரிபியூன் டிமோஷ் ஊடகத்திற்காக சொந்தாஸ் இப்சோஸ் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ கனடாவின் புதிய பிரதமருக்கு பிரான்சுக்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி எமானுவேல் மேக்ரோ அவர்களது அழைப்பை ஏற்று பிரான்சுக்கு வருகை தருகிறார். கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி அவர்களது முதலாவது வெளிநாட்டு பயணமாக France அமைந்திருக்கின்றது. மார்ச் 17 திங்கட்கிழமை கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி பிரான்சிற்கு வருகை தருகிறார். இவருக்கு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ எலிசே மாளிகையில் வரவேற்பளிக்கிறார். மார்க் கார்னியுடன் உக்ரைன் ரஷ்ய போர் சமாதான நடவடிக்கை தொடர்பில் முக்கிய விடயங்கள் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடிய பிரதமராக மார்க் கார்னி மார்ச் 14 வெள்ளிக்கிழமை பதவியேற்றிருந்தார். இவர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பின்னர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் அரசியலுக்கு புதியவர். பொருளாதாரத்துறையில் வல்லுநராக இவர் விளங்குகின்றார். கனடாவின் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநராகவும் பிரிட்டன் வங்கியின் முன்னாள் ஆளுநராகவும் பணியாற்றியுள்ளார். இவர் அமெரிக்காவின் வர்த்தக போருக்கு எதிராக கனடாவை வழிநடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவரது அமைச்சரவையில் ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட கெரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராகவும் அதேவேளை சட்டமா அதிபராகவும் பதவி வகிக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட். இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு. மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரான்சில் ஓய்வூதிய சீர்திருத்தம் தொடர்பில் பிரதமர் வெளியிட்டுள்ள கருத்துக்கு இடதுசாரிகள், தேசிய கூட்டணி என்பன கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. பிரான்சில் ஓய்வு பெறும் வயதெல்லையை 62ஆக மாற்றுவதை பிரான்சுவா பைரோ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேர்காணலின் பொழுது மறுத்துரைத்துள்ளார். எதிர்க்கட்சிகளுக்கு இது கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் குறிப்பாக சோசலிச கட்சி கடும் கோபம் அடைந்துள்ளது. சோசலிச கட்சி புதிய விவாதங்களை திறக்க உறுதி பூண்டுள்ளது. எலிசபெத் போர்ன் அரசாங்கத்தில் 49.3 மூலம் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் ஓய்வு பெறும் வயதை 64ஆக உயர்த்தியது. பைரோவின் அரசாங்கம் 2025 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதில் கட்சிகளுக்கு இடையிலான பேச்சில் ஓய்வு பெறும் வயதெல்லையை 62ஆக மாற்றுவது முக்கிய பேசுபொருளாக இருந்தது. இதில் உடன்பாடு எட்டப்பட்ட நிலையிலேயே சோசலிச கட்சி உட்பட ஏனைய கட்சிகள் பைரோ அரசாங்கத்திற்கு வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற ஆதரவு அளித்தன. பிரான்சில் ஓய்வூதிய சீர்திருத்தம் மீண்டும் விவாதத்துக்குரிய விடயமாக மாறியிருக்கின்றது. உக்ரைனில் நடந்து கொண்டிருக்கும் போர் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப், விளாடிமிர் புட்டின் ஆகியோர் அடுத்து வரும் நாட்களில் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தை நல்ல முறையில் அமையும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதில் பல விடயங்கள் கலந்துரையாடப்படும் என்றும் மாஸ்கோ, கீவ், வாஷிங்டன் ஆகிய இடங்களில் உள்ளவர்கள் இந்த போர் முடிவடைய வேண்டும் என விரும்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். France நாட்டின் அரசியல்வாதி ஜான் லுக் மெலோன்ஷோ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் France மற்றும் ஐரோப்பாவுக்கு உடனடி அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறியுள்ளார். அவர் ட்ரம்ப் அல்லது புட்டின் என எவருக்கும் ஆதரவு அளிக்கப் போவதில்லை என்றும் இருவரையும் எதிர்க்கும் நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாகவும் கூறியுள்ளார்.
அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கை லாவ்ரோவ் ஆகியோர் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இவர்கள் சமீபத்திய சந்திப்புகளின் தொடர்பாக அமெரிக்கா ரஷ்யா இடையேயான தொடர்புகளை மீண்டும் ஏற்படுத்துவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி பேசியுள்ளனர். ரஷ்யா உக்ரைனின் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும், ஐரோப்பா அமெரிக்கா ஆகியவை இதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கூறியுள்ளார். ரஷ்யா ஒரு மாத கால போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டதாகவும் அவர் வருத்தம் தெரிவித்துள்ளார்.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry, La Chapelle.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக.
எமனுவல் மேக்ரோ 5 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு காலகட்டத்தை நினைவு கூர்ந்து பதிவிட்டுள்ளார். பிரான்சின் ஒற்றுமை வலிமையை வெளிப்படுத்தியது என்றும் கூறியுள்ளார். France தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டது, ஆனால் அது எப்பொழுதும் நின்று போய்விடவில்லை. தெரியாததை எதிர்கொள்ளும் பொழுது, சோதனையை எதிர்கொள்ளும் பொழுது அது ஒன்றிணைந்தது. குறிப்பிட்ட மாதங்கள் மக்கள் வாழ்க்கையை அச்சுறுத்தியது. இவ்வாறு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமை அன்று கோவிட்-19 பெரும் தொற்று நோய்க்கால தொடக்கத்தை நினைவு கூர்ந்தார். அது 5 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. அவர் கருத்துப்படி இந்த காலம் மக்கள் ஒற்றுமையின் வலிமையை வெளிப்படுத்தியிருந்தது. சமூக வலைத்தளமான எக்ஸில் அவர் எழுதிய நீண்ட செய்தியில் பாதிக்கப்பட்ட பிரெஞ்சு மக்களின் தைரியத்தை பாராட்டியுள்ளார். 2020 மார்ச் 17 அன்று இது தொடங்கியது. France தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டது. அது எப்பொழுதும் நின்றுவிடவில்லை. தெரியாததை எதிர்கொள்ளும் பொழுது, சோதனையை எதிர்கொள்ளும் பொழுது ஒன்றிணைந்தது என்று எமனுவல் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார். ஒருவருக்கொருவர் கவனித்துக் கொண்டோம். மிக கடினமான நேரங்களில் நாங்கள் ஒற்றுமையை காட்டினோம். அனைத்தும் அசையும் பொழுது திடகாத்திரமாக இருப்பதை காட்டினோம் என்றும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். எமனுவல் மேக்ரோ மருத்துவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். மணி நேரங்களை எண்ணவில்லை,
ஆசிரியர்கள் அறிவை பரப்புவதை தொடர்ந்தனர். மில்லியன் கணக்கான பிரெஞ்சு மக்கள் தங்கள் செயல்பாடுகளை நிறுத்த வேண்டி இருந்த பொழுது குப்பை அகற்றும் தொழிலாளர்கள், பராமரிப்பு ஊழியர்கள், அஞ்சல் ஊழியர்கள், காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள், இராணுவத்தினர் அவசியமானவற்றை செய்தார்கள். ஆராய்ச்சியாளர்கள் புரிந்து கொள்ளவும் போராடவும் தொடர்ந்து முன்னேறினர். அனைவரும் நாட்டை நிலைநிறுத்தினர் என்று குடியரசுத் தலைவர் விரிவாக தனது பதிவை வெளியிட்டுள்ளார். France குடியரசுக் கட்சி தலைவர் பதவிக்கு போட்டியிடும் புரூனோ ருத்தயோவை ஆதரிப்பதாக வலரி பெக்ரஸ் அறிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோவை எதிர்த்து லோரோ வொக்கியே போட்டியிடுகிறார். இதில் புரூனோ ருத்தையோவுக்கு வலரி பெக்ரஸ் தனது ஆதரவை வழங்குகிறார். இந்த தேர்தல் மின்னணு வாக்குப்பதிவு மே 17, 18 தேதிகளில் நடைபெறுகிறது. புருனோ ருத்தையோவின் விசுவாசம், நேர்மை ஆகியவற்றை வலரி பெக்ரஸ் பாராட்டியுள்ளார். Ile-de-France பிராந்தியத்தின் தலைவரான வலரி பெக்ரஸ் ஞாயிற்றுக்கிழமை புருனோ ருத்தையோவுக்கான தனது ஆதரவை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். கடந்த அதிபர் தேர்தலில் புரூனோ ருத்தையோ தனக்கு ஆதரவளித்ததையும் அவர் நினைவு கூர்ந்திருக்கின்றார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.